Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்க அப்படின்னா ஓசூர்ல இருக்கக்கூடிய Waycool food product private limited நிறுவனத்தோட யூனிட்ல தான் நம்ம இருக்கோம். ஸோ வேகூல் அப்படிங்கிற நிறுவனம் பாத்தீங்க அப்படின்னா ஃபார்மர்ஸ்க்கும் மார்க்கெட்டுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளியை ஃபில் பண்றதை மட்டும் இல்லாம ட்ரை ஃபுட் ப்ராடக்ட்டை வச்சு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களாகட்டும் சரி, ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆகட்டும் சரி, ஒரு மளிகை கடை ஆகட்டும் சரி, ஸோ அவங்க ஓன் பிராண்ட்ல வந்து டெவலப் பண்ணிக்கணும் தன்னுடைய பிஸ்னஸை அப்படிங்கிறவங்களுக்கு சர்வீஸும் கொடுக்குறாங்க. அதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா contract manufacturing அப்படிங்கிற ஒரு ஃபெசிலிட்டியை அவங்க கொடுக்குறாங்க. ஸோ contract manufacturing அப்படின்னா என்ன, contract மேனுஃபேக்சரிங்கை ஏன் பயன்படுத்தணும், பிஸ்னஸ் பண்றவங்க இந்த சிஸ்டத்தை பயன்படுத்துறது மூலமா என்னென்ன பெனிஃபிட்ஸ் அடைய முடியும் அப்படிங்கிற நிறைய விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். எப்படி எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் கார்த்திகேயன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஸோ contract manufacturing அப்படிங்கிறதுனா என்ன, ஸோ இது யாரெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஷூர். இது இது contract manufacturing அண்ட் ப்ரைவேட் லேபிளிங்கிறது என்னன்னாங்க, ஒரு நம்ம எல்லாருமே ஃபுட் ப்ராடக்ட் வந்து கன்சியூம் பண்ணுறோம்.
ம்
இப்போ அரிசி, பருப்பு, ஸ்பைசஸ், உலர்ந்த பழங்கள், சர்க்கரை, இந்த மாதிரி ஒரு இருநூத்தி ஐம்பது ப்ராடக்ட் நம்ம வந்து தினசரியே நம்ம வந்து கிச்சனோட ரிக்குவயர்மெண்ட்டுக்காக எல்லா ஹவுஸ் ஹோல்ட்லேயுமே வாங்குறாங்க.
yes sir.
இது எல்லாமே வந்து இப்போ போக போக வந்து க கஸ்டமர் வந்து ப்ராடக்ட் ஹெல்த்தியாக இருக்கா, க்ளீனாக ப்ராசஸ் பண்ணியிருக்காங்களா, இதை நம்பி வாங்கலாமான்ற ஒரு அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் டெஃபினட்டாக எல்லாத்துலேயுமே வந்திருக்கு. ஒரு தண்ணி பாட்டில் வாங்கினாலும் சரி, ஒரு ஒரு ஷர்ட் வாங்கினாலும் சரி, நம்ம பார்க்குறோம் எங்கே சோர்ஸ் பண்ணியிருக்காங்க, மேட் இன் வேர்.
ம்
ஒரு மொபைல் ஃபோன் வாங்கினாலும் பார்க்குறாங்க. அதே மாதிரி ஃபார் ரைட் ரீசன்ஸ் ஃபுட்டுக்கும் வந்து இதனுடைய பீப்புளோட expectation on quality has gone up. அதனால ப்ராடக்ட் குவாலிட்டி எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக அதிகமாகும் போது எல்லாமே பேக் பண்ணும் போது தான் இதனுடைய குவாலிட்டி தரத்தை நம்ம ஓரளவுக்கு அஷூர் பண்ண முடியுது.
okay.
ஏன்னா ப்ராடக்ட் வேற இடத்துல இருந்து வருது, பேக்கிங் ஒரு இடத்துல இருந்து வருது, ப்ராடக்ட்டை ப்ராசஸ் பண்றோம், அது வேற இதோட மிக்ஸ் ஆகாம இருக்கிறதுக்கு அதை ஒரு கண்டெய்னர்ல போடணும். அந்த container தான் இந்த பேக் ஆகிற ஒரு இது.
okay okay
இது வந்து இந்தியாலேயே வந்து கிட்டத்தட்ட இருநூறு பில்லியன் டாலர் சைஸுக்கு ஸ்டேபிள்ஸ் இந்த அரிசி, பருப்பு, தானியங்கள் கன்சியூம் ஆகுது ஒரு ஒரு வருஷத்துக்கு.
ஓகே.
ஸோ இதுல வந்து இதை செய்யும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும்.
ம்
இன் டேர்ம்ஸ் ஆஃப் டேஸ்ட், ஒவ்வொரு ஸ்டேட் டு ஸ்டேட், விதின் ஸ்டேட்டே வேற டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் மாறும் போது இதுல வேலை செய்யற பிராண்ட்ஸ் ஸ்மாலா இருக்கட்டும் பெருசா இருக்கட்டும், அவங்க வந்து என்னுடைய கன்சியூமருக்கு எந்த டைப் ஆஃப் அரிசியை கொடுக்கலாம், எந்த டைப் ஆஃப் சில்லி கொடுக்கலாம், நான் நாட்டு கொரியாண்டர் கொடுக்கலாமா, நாட்டு மல்லின்னு சொல்லுவாங்க, இல்ல சேலத்து ஜாகரி கொடுக்கலாமா, அப்படிதான் வந்து அவங்க கன்சியூமருக்கு போகணும்னு கன்சியூமர் மைண்ட்ல இடம் பிடிக்கிறதுக்கு பாக்குறாங்க.
ம் ஓகே.
பட் இதுக்கு வந்து நிறைய ஸ்டெப்ஸ் இதை செய்யறதுக்கு தேவை இருக்கு. இந்த ப்ராடக்ட்ஸை வந்து சோர்ஸ் பண்ணி இதை வந்து அஹ், நெல்லுல இருந்து அரிசி எடுத்து அதுக்கப்புறம் தொடங்கினாலே வந்து நாலஞ்சு ஸ்டெப்ஸ் இருக்கு.
ஓகே.
இதை தரமா சோர்ஸ் பண்ணணும், இதை கிரேட் வாரியா பிரிக்கணும், இதை வந்து ஒரு சானிடைஸ்டு ஃபெசிலிட்டியில பேக் செய்யணும், கரெக்டான லேபிளிங் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், கொடுத்து அஹ், இதை வந்து கன்சியூமருக்கு எடுத்துட்டு போகிறதுன்றது ஒரு it is a time consuming and complex activity.
ம் ம் Okay.
இந்த ஆக்டிவிட்டி நீங்க கேட்ட கேள்விக்கு இ- இந்த contract manufacturing ல என்ன செய்யறோன்றது, இதை வந்து எந்த மாதிரி பிராண்டா இருக்கட்டும், இது வந்து ஒரு அஹ், சின்ன மளிகை கடையில இருந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்ல இருந்து ஒரு பெரிய கன்சியூமர் பிராண்டா இருக்கட்டும், இல்ல வெளிநாடுல இந்தியன் ப்ராடக்ட்ஸை விற்கிற ஒரு பிராண்டோ இல்ல ஒரு ரீட்டைல் ஷாப்பா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்குமே ஒரு உறுதுணையா entire back end work of sourcing and packing செய்யக்கூடிய ஒரு சர்வீஸ் ஆஃப் இந்த நிறுவனத்தோட ஒரு பிஸ்னஸ் சர்வீஸ் வர்டிக்கலாக தான் நாங்கள் இதை வந்து அஹ், நிறுவனம் பண்ணி நடத்திட்டு வரோங்க.
Super sir. Sir, இப்போ வேகூல் ஆரம்பிக்கும் போது அதை அதை ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கும் போது ஸோ உங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருந்திருக்கும். ஸோ அந்த சேலஞ்சஸ் வந்து இப்போ அப்கமிங் ஸ்டார்ட் அப்ஸ்க்கு இருக்கக்கூடாது, அந்த சர்வீஸை நாமளே கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்லையும் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஒரு
இல்ல, நீங்க வெரி இன்ட்ரெஸ்டிங் நீங்க இது சொல்றது. ஏன்னா இதை நாங்க தொடங்கினது வந்து எங்களுடைய ஓன் பிராண்ட் இருக்கு, மதுரம், கிச்சன் ஜி, ஃப்ரெஷீஸ்ன்றது.
yes
இதெல்லாம் செய்யும் போது நாங்க கத்துக்கிட்டது தான். அதாவது ஓ, இதுல நிறைய இவ்வளோ ஆக்டிவிட்டி இருக்கு, இதை சோர்ஸ் பண்ணி ஏதோ ஒரு பேக்ல போடுறோன்றது கிடையாது.
yes
இதுல கிட்ட எங்களுடைய குவாலிட்டி ஆடிட் சர்டிஃபை பண்றதுக்கு எஃப்எஸ்எஸ்சி டுவெண்ட்டி டூ தௌசண்ட்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு.
okay yes yes yes
எப்படி ஐஎஸ்ஓ இருக்கோ அந்த மாதிரி, ஐஎஸ்ஐ முத்திரை போடுறோமோ அந்த மாதிரி இதுக்கு இருநூத்தி ஐம்பது ஆடிட் பாயிண்ட்ஸ் இருக்கு.
ah ah
ஸ்டார்டிங் ஃப்ரம் இந்த சட்டையில இருந்து, இப்ப இந்த சட்டையில வந்து இந்த பொத்தான் வந்து லூசா இருக்காது, packet இருக்காது.
okay okay
ஏன்னா ப்ராசஸிங் பண்ற இடத்துல பாக்கெட்ல இருந்து குனியும் போது விழுந்துடக்கூடாது.
yeah
அந்த மாதிரி இ- இதுல இவ்வளவு காம்ப்ளெக்சிட்டி இருக்கும் போது இது எங்க பிராண்டுக்கு மட்டும் செஞ்சா அஹ், செய்யறதை தவிர்த்து செய்யறது செய்யறதோட கூட மத்தவங்களுக்கும் இந்த ஒரு நம்ம கிரியேட் பண்ண இந்த கேப்பபிலிட்டி அண்ட் ஃபெசிலிட்டியை கொடுக்கலாமேன்ற ஒரு நோக்கத்துல தான் தொடங்கினது.
ம் ம்
அண்ட் மூணு வருஷமா வந்து இது வளர்ந்து கொண்டு வருது. இதை இன்னமும் நம்ம நாங்க வந்து அஹ், வளர்ச்சி அடைஞ்சு எடுத்துட்டு போகணும். More customers and more consumer should பெனிஃபிட்னு பார்க்குறோம்.
Super sir. So இங்கே என்ன மாதிரியான டெக்னாலஜிஸ்லாம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்க சார்?
இது இங்க டெக்னாலஜிஸ்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் என்னங்க, முதல்ல சோர்ஸ் பண்றது, கரெக்டான இது அஹ், தருவிக்கணும், கரெக்டான மெட்டீரியலை. அது கரெக்டான்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அதை குவாலிட்டி அசஸ் பண்ணணும். குவாலிட்டி அசஸ் பண்றதுக்கு எங்களுக்கு டெக்னாலஜி டூல் இருக்கு, ஐ கிரேடுன்னு இருக்கு. அதுல ஒரு போட்டோ எடுக்கும்போது பிசிக்கல் பேராமீட்டர்ஸ் எல்லாம் அதுல வந்துடும்.
ம்
என்ன சைஸுக்கு இருக்கு, அஹ் இதுல எவ்வளவு ஃபாரின் மேட்டர் இருக்கு அப்படிங்கிறது வந்துடும்.
okay ஓகே okay
அதே மாதிரி குக் டெஸ்ட்னு பண்ணுவாங்க. அதுல வந்து இது கரெக்டா சமைக்க முடியுதா, ஏன்னா கன்சியூமர் சைட்ல அதுதான் செய்ய போறாங்க, அரிசி கொடுக்கும் cook test, இது சீக்கிரம் பாயில் ஆகுதா, குழையாம இருக்கா அரிசி அப்படிங்கிறது.
okay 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 ம் அதாவது ப்ராடக்ட்டை வாங்க கன்சியூமர்ஸ் வந்து இதை பார்க்கலான்றீங்க ஹை கிரேட்ல.
இல்ல, ஐ கிரேடுன்றது only physical parameters. But இதை தவிர இங்க ஒரு கிச் மினி கிச்சனே இருக்கு where they do the cook test.
Okay okay okay
ஏன்னா நம்ம பேக் பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டோம்னா, சரியா இருக்குன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா we can end கன்சியூமருக்கு அதே ஒரு Experience ninety nine percent of the time கிடைக்கும்.
oh
ஸோ அந்த மாதிரி குக்கிங் பேராமீட்டர்ஸ் டெஸ்ட் இருக்கு, கெமிக்கல் அனாலிசிஸும் இருக்கு. இதுக்கு வந்து மாய்ஸ்சர் எவ்வளோ இருக்கு, ஈரப்பதம் எவ்வளோ இருக்கு, ஈரப்பதம் குறைவா இருந்ததுன்னா ப்ராடக்ட் ரொம்ப நாள் இருக்கும்.
ஓகே.
ஸோ இது வந்து ஒரு சோர்சிங் அசஸ்மெண்ட் டெக்னாலஜின்னு பார்த்தீங்கன்னா.
ம்
இதுக்கப்புறம் இது கிரேடிங் இருக்கு, இதை தரம் வாரியா பிரிக்கிறதுக்கு. அதுக்கு வந்து எங்க கிட்ட லார்ஜ் சைஸ்டு கிரேடர்ஸ் இருக்கு, சார்ட்டர்ஸ் இருக்கு. ஸோ இதுல வந்து சில பேருக்கு பெருசா கடலை எதிர்பார்ப்பாங்க, அதுக்குன்னு ஒரு ப்ரைஸ் இருக்கு, அதுக்கு ஒரு விலை இருக்கு.
ம்
சிலர் அவங்க யூஸ்க்கு வந்து சின்னதா இருந்தா போறோம் அப்படிங்கிற இடத்துல அதை தரம் சைஸ் வாரியா பிரிக்கிறதுக்கு கிரேடிங் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு. அதற்கு பிறகு பேக்கிங். இப்ப நம்ம இங்க பாக்குறோம், இது வந்து ஒரு டென் ஹெட் பேக்கிங் மிஷின். இதுல ஒரு பத்து பக்கெட் இருக்கும். இதுல வந்து மெட்டீரியல் பத்து இதுலயும் விழுந்து நம்ம கேட்கிற வெயிட்டுக்கு கரெக்டான காம்பினேஷனை அனுப்பிச்சு இதை பேக் பண்ணி வெளியே வருது. இது பேக்கிங் டெக்னாலஜி இருக்கு. இதே மாதிரி வேக்யூம் பேக்கிங் இருக்கு.
ஓகே.
வேக்யூம் பேக்கிங்ல என்னன்னா உள்ள இருந்த கார்த்தை நம்ம எடுத்துருவோம். பேக் அப்ப அதனுடைய ஷெல்ஃப் லைஃப், அதாவது அது எவ்வளவு நாள் அதை அந்த ப்ராடக்டை கன்சியூம் பண்ணலான்றது ரெண்டு மடங்கு கூடும் கூடும்.
ஓ, எந்த மாதிரியான ப்ராடக்ட் சார் அதில் வந்து வேக்யூம் பண்ணணும்?
எது எதெல்லாம் வந்து ஷார்ட் ஷெல்ஃப் லைஃப் இருக்கோ, ஹை வேல்யூ இருக்கோ, அதுக்கு டிபிக்கலி அதை பண்ணலாம். ஏன்னா அதிக வேல்யூ இருக்கிறது லாஸ் ஆச்சுன்னா அதிகமா லாஸ் ஆகும்.
Okay
short shelf life ஒரு மாசத்துல கன்சியூம் பண்ணணும், டிமாண்ட் சப்ளை கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆனா கூட ப்ராப்ளம் இருக்கும். இப்போ ஃபிளார்ஸுக்கு பண்ண முடியும், நட்ஸுக்கு பண்ண முடியும், even many products it can be done.
okay
இது வந்து இப்பெல்லாம் அவேர்னஸ் இது கொஞ்சம் அதிகமாயிட்டு வருது. ஸோ இது பேக்கிங் டெக்னாலஜி.
ஓகே
அதே மாதிரி இப்போ லேபிளிங்கும் வந்து கரெக்டான லேபிள் வர்றதுக்கு டிடிஓ தெர்மல் டிரான்ஸ்ஃபர் அப்படின்ட்டு ஒரு டெக்னாலஜி இருக்கு, TTO டெக்னாலஜின்ட்டு இருக்கு.
okay
ஸோ இதில் நீங்க இதுக்கு முன்ன கேட்ட கேள்வி என்னன்னா, எதெல்லாம் ஏன் ஆட்டோமேஷன்னா எதெல்லாம் ருட்டீனா செய்யறோமோ அதை வந்து we need to automate. அப்பதான் வந்து நம்ம ஒரு செக்டரை வந்து உயர்த்த முடியும்.
ஓகே
பீப்புளோட எங்க கம் நிறுவனத்தோட ஒரு குறிக்கோள் எப்பவுமே என்னன்னா, while we give employment, அந்த quality of work should keep uh, increase ஆகிட்டே இருக்கணும். ஒரு இன்டென்ஸ் பிசிக்கல் ஒர்க் இல்லாம எதுல வந்து அவங்க மைண்டை செலுத்தி செய்யறாங்களோ அந்த மாதிரி ஒர்க்குக்கு கிராஜுவலா மைக்ரேட் பண்ணணுங்கிறது எங்களுடைய குறிக்கோள். அதனால எங்க ஆட்டோமேஷன் பண்ண முடியுமோ அங்க we use already மார்க்கெட்ல இருக்கிறதையும் யூஸ் பண்றோம். எங்கெல்லாம் நாங்க சிலது செய்யணுமோ இந்தியாவுக்கு ஏத்த மாதிரி இந்த காஸ்ட்டுக்கு செய்யறதோ எங்களோட ஓன் இன்னோவேஷன் அண்ட் ஆட்டோமேஷன் டீமே வந்து மெனி மிஷினரி ஆல்சோ அவங்க பண்றாங்க.
ஓகே சார், இப்போ இந்த இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய யூனிட்டை பற்றி நீங்கள் முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நிறைய கண்ட்ரிஸோட டெக்னாலஜியை ஒன்று சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஸோ
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு கேட்கறது.
இல்ல அது வந்து என்னன்னா ஒரு லார்ஜ் வால்யூம் ரெக்குயர்மெண்ட் இருந்ததுங்க. ஒரு நா ஒரு மாசத்துக்கு more than seven hundred tons ஒரு மிஷின்ல எடுக்கும் போது கண்டினியூஸா இது ரன் ஆக வேண்டி இருந்தது. அப்ப ஒரே டைப் ஆஃப் ப்ராடக்ட் வருது, ஸ்மால் வேரியேஷன்ஸ் பட் ஒரே டைப் ஆஃப் ப்ராடக்ட். ஸோ இது பேக் பண்ணி இதை பேக் செஞ்சு இதனுடைய வெயிட் சரியான்னு செக் பண்ணணும், இதுல மெட்டல் பார்ட்டிகல் ஏதாவது உள்ள இருக்கான்றது செக் பண்ணணும். இதெல்லாம் வந்து நார்மலா தனித்தனியா இதை செய்வாங்க.
இதை வந்து அந்த வால்யூம் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மிஷின்ஸ் வாங்கி ஒரே லைன்ல எடுத்துட்டு வந்துட்டோம்.
Okay.
அப்ப என்ன ஆகும்னா, ப்ராடக்ட்டை பேக் பண்ண உடனே it will fall go through a conveyor. ஒரு கன்வேயர்ல it will check for weight. குறைவா இருந்தாலும் அதிகமா இருந்தாலும் வேற இடத்துல தள்ளி விட்டுடும்.
ஓகே.
இன்னொரு இடத்துல மெட்டல் செக் பண்ணும். ஏதாவது அந்த மாதிரி உள்ள மெட்டல் பார்ட்டிகல் இருந்தா வெளியே it will remove it. So இந்த ஒரு மிஷின் வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா, the weigher is from Japan.
Okay.
அதை வெய் பண்றது, அக்யூரேட்டா வெய் பண்றது ஜப்பான்ல இருந்து. அந்த என்டையர் மிஷினோட technology German.
Okay.
Metal detector, the weight checker came from U S.
Okay.
The metal detector is from India.
Okay.
So the the rest of the base product got done in another Asian country. So கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கண்ட்ரீஸோட சங்கமம்னு அதை நம்ம எடுத்துக்கலாம்.
Okay. ஸோ இந்த இந்த மிஷினை எங்கேயும் பார்க்க முடியாது. ஸோ ஒன்லி இன் வேக்கூல்.
இல்ல இல்ல அப்படி நான் சொல்ல முடியாது. அதாவது ஃபுட் ப்ராசஸிங்ல எல்லாம் இன்னும் ஹையர் டெக்னாலஜி இருக்கு.
ஓகே.
பட் எங்களுடைய குறிக்கோள் என்னன்னா ஸ்டேபிள்ஸ்ல, அதாவது பிரதிதினம் எல்லாரும் சாப்பிடக்கூடிய பொருள் இதெல்லாம், இதுல வந்து டெக்னாலஜி இன்ஃபியூஷன் இன்னும் அதிகமா இருக்கலான்றது எங்க.
ம்.
ஏன்னா இது நான் சொன்ன மாதிரி இரு இருநூறு பில்லியன் டாலர் சைஸ், இது தினமும் எல்லாரும் சாப்பிடக்கூடிய பொருள். இதுல டெக்னாலஜியில கொஞ்சம் சேஞ்ச் பண்ணோம்னா, இப்ப நாங்க ஒரு மாசத்துக்கு ரெண்டு மில்லியன் பேக்ஸ் பண்றோம். ஸோ இருபது லட்சம் ஃபேமிலிஸ் அது போய் சேருது. ஒவ்வொரு ஸ்டெப்லயும் அந்த குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணுன்ற குறிக்கோளோட நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ கண்டினியூஸா எங்களுடைய நோக்கம் வந்து டெக்னாலஜி நாங்க அப்கிரேட் பண்ணிட்டே இருக்கணும் இன் அ வயபிள் வே அப்படிங்கிறது. இதை வந்து மற்ற பிராண்ட்ஸும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
யா.
ஒரு அது நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன பிராண்ட் வந்து அவங்க வந்து என்டையர் சோர்சிங் அண்ட் பேக்கிங்க்கு தனியா இன்வெஸ்ட் பண்ணாம பண்றது கடினமான விஷயம்.
ம்.
அந்த ஸ்டேஜ்ல செலவு ஜாஸ்தியா இருக்கும்.
கண்டிப்பா செலவு ரொம்ப ஜாஸ்தி ஆகும்.
அது மேற்பார்வை செய்யறதும் ஒரு செலவு. அது மணி செலவு இல்லை, பட் டைம் செலவு, மேற்பார்வை செலவு பண்ற.
Okay okay okay
even for larger பெரிய கம்பெனிஸுக்கும் வந்து இதை வந்து தரமா இவங்க செஞ்சு கொடுக்கும், நாங்க செஞ்சு கொடுக்கும் போது இதை யூஸ் பண்ணிட்டு செய்யறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்குங்க.
okay sir. So இப்போ contract manufacturing ல இப்போ வரைக்கும் எவ்வளோ கஸ்டமர்ஸ் உங்ககிட்ட இருக்காங்க? நீங்கள் யாருக்கெல்லாம் பண்ணி கொடுக்குறீங்க?
யா இல்லை, நாங்க இப்போ இது வரைக்கும் எவ்ரி மந்த் வந்து இதுல வந்து மோர் தென் ஹண்ட்ரட் கஸ்டமர்ஸ்க்கு நாங்க சர்வ் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே.
இதுல வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும். அதே மாதிரி ஒரு மல்டிபிள் ஸ்டோர்ஸ் இருக்கிற ஒரு மாடர்ன் ட்ரேட் ரீட்டைலர் இருக்காங்க. இல்லை ஆன்லைன்ல அவங்க பிராண்டை எடுத்துட்டு மற்றவங்களுக்கு கொடுக்குற ஆன்லைன் ரீட்டைலர்ஸ் இருக்காங்க. ஸ்டாண்ட் ஒன்று ரெண்டு சூப்பர் மார்க்கெட் ரன் பண்ற இண்டிவிஜுவல் ஆண்டர்பிரினர்ஸ் இருக்காங்க.
ஓகே.
ஃபுட் ப்ராசஸிங் பிராண்ட், ஒரு ஸ்பைஸ் மேனுஃபேக்சரரோ இல்லை ஒரு ஸ்நாக்ஸ் செய்கிறவங்களோ சீரியல்ஸ் பண்றவங்களோ இந்த மாதிரி பீப்புளுக்கு நாங்கள் இன்கிரீடியண்ட்டாகவும் கொடுக்குறோம்.
சூப்பர்.
அவங்களுக்கு வந்து ஏன்னா அவங்க இன்னும் அதை ப்ராசஸ் பண்ணி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்டா கன்சியூமருக்கு எடுத்துட்டு போகும்போது அவங்களுடைய ரிக்குவயர்மெண்ட் என்னன்னா இந்த அதனுடைய மூலப்பொருட்கள் வந்து தரமா கன்சிஸ்டண்டா ஒரே மாதிரி வரணுங்கிறது, அதை நாங்க சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுக்குறோம் அந்த பேக் எண்ட்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னலா இந்தியன் ப்ராடக்ட்ஸ்க்கு நிறைய டிமாண்ட், எத்தனையோ இந்தியன்ஸும் வெளியே இருக்காங்க.
ம்.
அதை தவிர இந்தியன் ப்ராடக்ட்ஸுக்கும் ஒரு டிமாண்ட் இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி G I tagged products, speciality products எல்லாம் வந்து எதிர்பார்க்குறாங்க வெளிநாடுகள்ல.
ஓகே
ஸோ அதுக்கெல்லாமும் ஒரு கண்டியூட்டா ஒரு வெஹிக்கிளா இருக்கோம் நாங்க. ஸோ அவங்களுக்கு எங்களால இங்க இருந்து சர்வ் பண்ண முடியுதுங்க.
சார், இப்போ நான் வந்து ஒரு பிராண்டட் வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து எனக்கு சோர்ஸ் மட்டும் பண்ணி கொடுங்க, இல்லை எனக்கு லேபிள் மட்டும் பண்ணி கொடுங்க, இல்லை எனக்கு வந்து தரம் மட்டும் பிரித்து கொடுங்க அப்படின்னு அணுகுனா அதுவும் பண்ணி கொடுப்பீங்களா?
நல்ல இன்ட்ரெஸ்டிங் கேள்விங்க. அதையும் நாங்க செய்யறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நாங்க செய்ய செஞ்சாதான் நீங்க எங்களோட ஒர்க் பண்ண முடியும்ன்றது கிடையாது.
ஓகே. ம்.
இல்லை என்கிட்ட ப்ராடக்ட் இருக்கு, எனக்கு பிராண்டும் இருக்கு, எனக்கு நீங்க பேக் மட்டும் பண்ணி கொடுங்கன்னா உங்க ப்ராடக்டை எடுத்து எங்க மிஷினரியை யூஸ் பண்ணி பேக் பண்ணியும் கொடுத்துருவோம். இல்ல தரம் பிரிக்கிறது மட்டும் தான் செய்யணும்னா, இன்ஃபேக்ட் பாகல்கோட் நார்த் கர்நாடகால ஒரு அது வந்து கடலை, ஜோவார் இதெல்லாம் நிறைய க்ரோ ஆகிற கிரீன் பச்சை பயிறு இதெல்லாம் க்ரோ ஆகிற பெல்ட். அங்க வந்து ஒரு மணி நேரத்துக்கு மூணு டன்ஸ் ப்ராசஸ் பண்ணக்கூடிய கிளீன் பண்ணக்கூடிய யூனிட் இருக்கு எங்களுக்கு.
Okay
ஒரு மணி ஒரு நா ஒரு ஒரு பகல்ல ஒரு லாரி வர்த் ஆஃப் ப்ராடக்ட்டை நாங்கள் க்ளீன் பண்ணி கொடுக்க முடியும்.
okay okay.
அந்த மாதிரியும் செய்ய முடியும். இன்ஃபேக்ட் எங்களுடைய ஓசூர் யூனிட்ல வந்து ஒரு எட் பத்து மணி நேரத்துல இருபத்தஞ்சு டன் எங்களால் பேக் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இப்போ ஒரு கஸ்டமர் இருக்காங்க, பல்கா ஒரு ட்ரக்ல வந்து இருபத்தஞ்சு டன் எடுத்துட்டு வராங்கன்னா நைட்டு கொடுத்துடலாம், ஈவினிங் கொடுத்துட்டு ஆர் இல்லை காலையில கொடுத்துட்டு மார்னிங்கோ இல்லை ஈவினிங்கோ பேக் பண்ணி எடுத்துட்டு போக முடியும்.
Super super
that way இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்களுக்கும் வந்து லாஜிஸ்டிக்ஸ் காஸ்ட் வந்து குறையும். அந்த டிரான்ஸ்போர்ட் பண்றது ஒரே வண்டியில வருது, கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுத்துட்டு போற மாதிரி ஒரு குவிக் சர்வீஸ் அந்த மாதிரி ஒரு எண்ணமோ இருக்கு எங்களுக்கு.
soup super sir. இப்போ ஃபார்மர்ஸ் வந்து ஒரு பருப்பு நான் வந்து விவசாயம் பண்ணுறேன், என்கிட்ட ஒரு நூறு டன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களும் உங்ககிட்ட சேர்ந்து ஸோ இதை வந்து மார்க்கெட் பண்ண முடியுமா?
இது வந்து அந்த ப்ராடக்டை பொறுத்துங்க. எங்களுக்கு எங்களோட நோக்கம் வந்து மோர் அண்ட் மோர் அந்த மாதிரி செய்யணுங்கிறது. பட் இப்போ அரிசி பார்த்தீங்கன்னா நெல்லு தான் ஃபார்மர் கொடுக்கறது.
ம்.
அதை வந்து டைரக்டா நம்ம கன்சியூம் பண்ண முடியாது. அதை பல மாசம் ஸ்டோர் பண்ணி வச்சு ஏஜ்டு ரைஸ் தான் வந்து is useful, இது is more preferred.
Okay
பழசான பழைய அரிசி தான் வந்து நல்லது. ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜ்ல டைரக்டா அவங்க கிட்ட எங்களால் அதை எடுக்க முடியாது.
okay
கருப்பு கடலை இருக்குன்னா அது டைரக்டா ஃபார்மர்ஸ் கிட்ட எடுக்கிறோம். அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எடுக்கவும் இன்னும் அதிகமாகவும் எடுக்க முடியும். இது ப்ராடக்டை பொறுத்து இருக்கு. எந்த அந்த இடத்துக்கு அந்த லாஜிஸ்டிக்ஸ் ஒர்க் ஆகணும். இது வந்து அத்தியாவசிய தேவை ப்ராடக்ட். ஸோ எது shortest possible supply chain for that குவாலிட்டின்றதை பார்த்து ஆப்டிமைஸ் பண்ணி கொடுத்தாதான் கன்சியூமருக்கும் வந்து அந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு அது மேட்ச் ஆகுங்க.
ஓகே சார். சார், இப்போ இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்களா? ஸோ சோர்ஸ் பண்ணுறதுலேருந்து தரம் பிரிக்கிறதுலேருந்து ஸோ ஒரு பேக்கேஜிங்லேருந்து எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதை நான் இங்கே வேக்கோல் கூட சேர்ந்து பண்ணுறதுனால எனக்கு எவ்வளோ மணி மிச்சமாகும், ஸோ எவ்வளோ டைம் சேவ் ஆகும்? ஸோ ஒரு ஒரு பிஸ்னஸில் ஒரு பர்சன்டேஜில் ஏதாவது சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள்.
டெஃபினட்டாங்க. இப்போ வந்து அதாவது மணி, டைம், மேற்பார்வை பண்ணுறது, பேண்ட்வித், பணம், நேரம், மேற்பார்வை பண்ண வேண்டிய அவசியம், இந்த மூணுமே வந்து பீப்புளுக்கு ஜனங்க கஸ்டமர்ஸ்க்கு சேவ் ஆகும்.
யா நேரம் கொர
இப்போ இந்த மாதிரி ஒரு நான் சொன்ன அந்த இன்டகிரேட்டட் லைன் போடுறதுக்கு கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து எண்பது லட்சத்துலேருந்து தொண்ணூறு லட்சம் ரூபாய் ஆகும்.
ஓகே
இதை வந்து ஒரு ஸ்மால் பிராண்ட் போட வேண்டிய அவசியம் கிடையாது. போடுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு ஒன்லி பகுதி நேரம் தான் யூஸ் பண்ண போறாங்க.
ஓகே
பகுதி நேரம் யூஸ் பண்றதுக்கு நான் எல்லாத்தையும் எடுத்துக்கணுன்றது அவசியம் கிடையாது, எல்லாத்தையும் போடணுன்றது அவசியம் கிடையாது, வயபிளும் கிடையாது.
ஓகே
ஸோ அந்த அந்த மாதிரி கேஸ்ல இது டிஃபால்ட்டாவே இது மாதிரி செய்யும் போது இல்லைன்னா அதை ரொம்ப மேனுவல் ஓரியன்ட் ஜாபா பண்ண முடியும்.
ஓகே ம்
தரத்தை வந்து ஸ்டாண்டர்டைஸ்டா கொடுக்கறது கஷ்டமா இருக்கும். Everybody has a vision for their brand. அவங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ட் பேக் எண்ட் சப்போர்ட்டா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். நீங்க பேக்ல பாத்தீங்கன்னா கூட ஃப்ரண்ட்ல பிராண்ட் இருக்கும், பேக்ல வந்து பேக்டு பைன்னு இருக்கணும். We want to be the people who are at the back of them giving assurance to them.
Super sir. Sir ரொம்ப டீட்டெயில்டாக இந்த யூனிட் பற்றியும் அந்த contract manufacturing அந்த சிஸ்டம் பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. Thank you, thank you so much.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், Nanayam Vikatan உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.